அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம டிஎன்பிஎஸ்சினுடைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் எக்கனாமிக்ஸ் வீடியோ பார்த்தாச்சு, பாலிட்டி பார்த்துட்ருக்கோம். பாலிட்டினுடைய தொடர்ச்சியாக அடுத்த கொஷின்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ரைட். உங்களுக்கான முதல் கொஸ்டின் வந்து பார்த்துக்கிட்டா, dash is the chairperson of Tamil Nadu State Planning Commission. அதாவது தமிழ்நாடு திட்டக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக தமிழ்நாடு திட்டக்குழு அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு வந்து மார்ச் மாதம் ஆரம்பிச்சிருப்பாங்க. மார்ச் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த ஆணையமானது நமக்கு தொடங்கப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமான ஆணையம் இது. கிட்டத்தட்ட அரசின் முதலமைச்சரனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோடைய சேர்பர்சன் எப்பவுமே யாராக இருப்பாங்கன்னா எக்ஸ் அஃபிஷியோ போஸ்ட்டு தான். எக்ஸ் அஃபிஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய பதவி வழி மூலமாக இதனுடைய தலைவராக முதலமைச்சர் இருப்பார். ஸோ அப்போ இதுக்கு வந்து சேர்பர்சன் அப்படின்றது இந்த ஒரு போஸ்ட் மட்டும் தானே கிடையாது கிடையாது வைஸ் சேர்பர்சன் இருப்பாங்க. ஸோ நிறைய போஸ்டர்ஸ் இருக்குது, அப்படி தெரிஞ்சுப்போம். ஓகே, இதோட வைஸ் சேர்மன் யாருன்னா பிரசன்ட் வந்து பார்த்தோன்னா டாக்டர் ஜே ஜெயரஞ்ச் ஜெயரஞ்சன் சொல்லுவாங்க. இவர் தான் ஆக்சுவலி இவர் தான் ரெகுலராக பார்த்துட்டு இருப்பார். ஸோ மெயின் ஒரு ஃபங்க்ஷனல் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஹெட், ரியல் எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டுன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைஸ் சேர்பர்சன் பிசி. இப்போது தற்போதைய வைஸ் சேர்பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய டாக்டர் ஜே ஜெயரஞ்சன் அவர் தான் தற்போதைய வைஸ் சேர்பர்சன். ஸோ இதை தாண்டி ஃபுல் டைம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஃபுல் டைம் மெம்பர்ஸ் எத்தனை பேர்னா ஒரு டென் மெம்பர்ஸ், டோட்டல் மெம்பர்ஸாக அது ஒரு பத்து பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மெயினாக வந்து இதோடைய ஒரு ஒரு அவுட்லைன், இதோடைய சார்ட் மாரி ஒரு விஷயம் பார்த்துருவோம். ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கும் ரொம்ப முக்கியம். இப்போ ஹெட் யார்? நமக்கு சேர்பர்சன் இல்லையா? ஸோ இவங்களுக்கு உதவிகரமாக கீழே இருப்பாங்க ex officio vice chairperson, ex officio vice chairperson, மேலே சேர்பர்சன், ஸோ இது கீழே வைஸ் சேர்பர்சன் இருப்பார். இவருக்கு கீழே சீஃப் செக்ரட்டரி.
சீஃப் செக்ரட்டரி இருப்பார். இது கீழே எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ் இருப்பாங்க. பதவி வழி உறுப்பினர்கள் இவர்களுக்கு கீழே இருப்பாங்க. ஸோ யாராக இருக்கலாம்? அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது principal secretary to the finance department இவங்களுக்கு கீழே இருப்பாங்க. Additional secretary and then principal secretary உங்களுக்கு கீழே இருப்பாங்க. சரி, இது தாண்டி எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் சேர்பர்சன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அஃபிஷியோ வைஸ் சேர்பர்சன். அதேமாதிரி இன்னொரு பகுதியாக பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் சேர்பர்சன் ஒருத்தவங்க இருப்பாங்க. இவங்க ரொம்ப முக்கியமான ஆள். ரைட், ஃபுல் டைம் மெம்பர்ஸ் இருப்பாங்க, ரொம்ப முக்கியம். ஃபுல் டைம் மெம்பர்ஸ், அப்புறம் additional members, part time members, ஒரு பக்கம் மெம்பர்ஸ் செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, டெக்னிக்கல் டிவிஷன்ஸ், ஸோ எல்லாமே சேர்ந்தது தான் இந்த பிளானிங் கமிஷன். ஸோ இந்த பிளானிங் கமிஷனோட வேலை என்ன அப்படின்னா, ஸோ கவர்மெண்ட்டோடைய பாலிசிஸை வந்து ஒரு மேம்படுத்துறது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். அதேமாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம்ஸ் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்கீம்ஸ் வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கு, இது பப்ளிக் அளவில் எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பற்றின எல்லா விதமான டேட்டாஸுமே கலெக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பிளானிங் கமிஷன்ஸ் தான். அப்போ இப்போது இது எப்படி தமிழ்நாடு லெவலில் ஒரு பிளானிங் கமிஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் என்ன இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளானிங் கமிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் பிளானிங் கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா அந்த சம்மந்தப்பட்ட மாவட்டத்தினுடைய தொழில் மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு, இது மாதிரியான எல்லா விஷயத்தையுமே என்ன பண்ணணும், பிளான் பண்ணி கொடுக்கணும். ஓகே, ஸோ அதனாலவே என்ன இருக்குது, இந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த பிளானிங் கமிஷன் தான் மெயின் பேக் போன். ஒரு ஸ்டேட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஸ்டேட்டோடைய எக்கனாமிக் பூஸ்ட், இது ரெண்டுத்தையுமே யார் காரணமாக இருக்கணும், the state planning commission and district planning commission ஒரு முக்கிய காரணமாக இருக்கணும். ஓகே, ஸோ நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார் அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பாம்பே. சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பஞ்சாயத்து ராஜ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. Arrange the following committees in the correct chronological order. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அது மாதிரி நமக்கு பஞ்சாயத்து ராஜை பற்றி கான்ஸ்டியூஷனில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? அதாவது ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் நமக்கு எங்கே சொல்லப்பட்டிருக்கான்னா அப்படி எங்கேயுமே நமக்கு சொல்லப்படலை. பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா டிபிஎஸ்பியில் ஆர்டிக்கல் நாற்பது விதி நாற்பதுல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, So organisation of village panchayat அப்படின்னு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போது இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோன்னா நிறைய கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் போட்டிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், community development programme and national extension service அப்படின்றது இந்த வில்லேஜ் பஞ்சாயத்தை ஏற்படுத்துவதாக போடப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியம். இங்கேருந்து நம்ம ஆரம்பிப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்ற ஒன்று போடப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது, நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் போட்டிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ வில்லேஜ் பஞ்சாயத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு, அந்த ரூரல் வில்லேஜஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காக போடப்பட்ட ஃபஸ்ட்டு விஷயம் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இதுக்கு அடுத்தபடியாக போடுறது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். சரிங்களா? ஸோ இது வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வில்லேஜ் பஞ்சாயத்துக்காக போடப்பட்ட இரண்டு முக்கியமான அமைப்புகள். இதை பற்றின ஒரு ரிவ்யூ பண்ணுறதுக்காக, ஒரு ஒர்க்கிங் ரிவ்யூ பண்ணுறதுக்காக போடப்பட்டதான் பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி. ரொம்ப முக்கியமான விஷயம், பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த பஞ்சாயத்து, இந்த community development programme and national extension service எவ்வாறு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, பல்வந்த்ராய் கமிட்டி போடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பஞ்சாயத்து ராஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான கமிட்டிஸ் போடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மீண்டும் நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இதை ரிவ்யூ பண்ணுறதுக்காக போடப்பட்டதான் இதான் நமக்கு பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ரொம்ப முக்கியமான கமிட்டி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் போடப்பட்ட கமிட்டி. ஸோ இவங்க ஒரே வார்த்தையாக சொல்கிறாங்க, ஒரு த்ரீ டயர் சிஸ்டம் தான் இந்தியாவிற்கு பொருத்தமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. டீசென்ட்ரலைஸ்ட் அப்படின்ற கான்செப்டை முன்வைக்கிறாங்க. அதாவது அதாவது வந்து இந்த அதிகார பரவலாக்கம் அப்படின்றது சென்ட்ரலைஸ்டாக இருக்கக்கூடாது, டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கணும் அப்படின்றத அவங்க கோட் பண்ணுறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தோன்னா, அடுத்த பல்வந்தராய்க்கு அப்புறம் யார் உள்ள வரான்னு பார்த்தோன்னா அசோக் மேத்தா அப்படின்றவங்க உள்ள வராங்க. இவர்களும் வந்து பஞ்சாயத்து ராஜா ரிவ்யூ பண்ணுறதுக்காக போடப்பட்ட அடுத்த ஒரு முக்கியமான கமிட்டி நைன்டீன் செவன்ட்டி செவனில் போடப்பட்டிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிஃப்டி செவனுக்கு அப்புறம் மீண்டும் வந்து அசோக் மேத்தா மேத்தா கமிட்டி வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். ஸோ அதை தொடர்ந்து மீண்டும் தன்பாலா கமிட்டின்னு சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இன்னொரு கமிட்டியும் போட்டிருப்பாங்க, தண்டுவாலா கமிட்டின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போடப்பட்டிருக்கும். மீண்டும் அதை ரிவ்யூ பண்ணுறதுக்கு அடுத்தது ஹனுமந்தா ராவ் கமிட்டி போடப்பட்டிருக்கும். ஹனுமந்தா ராவ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். சரிங்களா? தொடர்ச்சியான கமிட்டி போட்டுட்டே இருப்பாங்க. மீண்டும் வந்து ஜிவி கே ராவ் கமிட்டி போடப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். சரி, அதை தொடர்ந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா எல்எம் சிங்வி கமிட்டி போடப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். மீண்டும் துன்கான் கமிட்டி போடப்பட்டிருக்கும் லேட்ரானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். மீண்டும் கட்ஜில் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் போடப்பட்டிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இத்தனை கமிட்டிகள் போடப்பட்டு எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த சட்டமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்த எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தமும் எழுபத்தி நான்காவது சட்டமும் இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வந்திருக்கும். பட் தமிழகத்தில் வந்தது எப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் எப்போ ஏற்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகே, பட் இது வரைக்கும் நம்ம சின்ன ஒரு கிளான்ஸாக தான் பார்த்துருக்கோம். இது ஆக்சுவலி வந்து பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது ஒரு பெரிய டாபிக் நமக்கு, சரிங்களா? நம்ம வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட்டாக தான் நான் பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ அப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? G V K Rao committee, Balwant Rai Mehta committee, L M Singhvi committee பற்றி கேட்குறாங்க. ஸோ பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி நம்ம குரோனாலஜிக்கல் ஆர்டர் கேட்குறாங்க, காலை வரிசைப்படுத்துறது. ஸோ பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்றது போடப்பட்டிருக்கு. அசோக் மேத்தா கமிட்டி எழுபத்தி ஏழு. ஓகே, எழுபத்தி ஏழு. ஜிவிகே ராவ் கமிட்டி இப்போ தான் பார்த்தோம் நம்ம, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. And then L M Singhvi committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ இதன் அடிப்படையில் டூ ஃபோர் ஒன் த்ரீ இது option. So option Delhi. Okay, so ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கமிட்டிஸ் எப்போவுமே நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தற்போது எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது, அண்ட் then நகராட்சிகள் எத்தனை இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கே அதிகமான பஞ்சாயத்து யூனியன்ஸ் எங்கே இருக்குது, அண்ட் then பேரூராட்சிகள் எத்தனை இருக்குது அப்படின்றது நம்ம கூடுதல் தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு ஓரியன்டாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கலாம். இப்போ சமீபத்தில் தொடங்க உருவாக்கப்பட்ட என்னென்ன மாநகராட்சிகள் எந்தெந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், which of the followings are true about the anti defection law? ரொம்ப முக்கியம். கட்சி தாவல் தடை சட்டம். இந்த கட்சி தாவல் தடை சட்டம்ன்ற காட்டிலுமே பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்ற வார்த்தையை முதன் முதலாக கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுறாங்க, இன்சர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமான வார்த்தை அரசியல் கட்சிகள் அப்படின்ற வார்த்தை முதன் முதலாக ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பத்தாவது அட்டவணையில் என்ன பண்ணுறாங்க, இணைக்கிறாங்க. சரி, அப்போ பத்தாவது அட்டவணை என்ன நமக்கு தெரிவிக்குது? Tenth schedule. So நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் மாற்று கட்சிக்கு மாற முடியாது. அப்படி மாற்று கட்சிக்கு மாறும்போது உங்களுடைய பதவி இழக்க நேரிடும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. இது ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் சொல்லப்பட்டது உண்மைதான். So statement number one is correct.
It is add in the ninth ஷெடியூல்னு சொல்லியிருக்காங்க. It is a tenth schedule. Anti defection law அப்படின்றதே டென்த் ஷெடியூல், இது தப்பு. ஸோ இதில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. Made some changes in the ninety first amendment act two thousand three அப்படின்றது உண்மைதான். So statement one and statement three இது ரெண்டு மட்டுமே கரெக்டு. ஸோ இந்த நைன்த்து ஷெடியூல் வராது, it is the tenth schedule. So option Bombay. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம எல்லாமே தெரியும் நமக்கு. கிட்டத்தட்ட வந்து ஆரம்பத்தில் எத்தனை அட்டவணைகள் இருக்கும்? எட்டு ஷெடியூல் இருந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு நாலு ஷெடியூல் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ப்ரெசன்ட்லி எத்தனை ஷெடியூல்ஸ் இப்போ இருக்குன்னா பன்னிரெண்டு அட்டவணைகள் தற்போது இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து next, how many members are being nominated by the president to the Rajya Sabha? மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர் அப்படின்றது பன்னிரெண்டு பேர். ஸோ என்னென்ன கேட்டகரியில்? Arts, science, social service, then sports. So இந்த மாதிரியான கிரிட்டீரியாவில் என்ன பண்ணுறாங்க? ஸோ ஒரு பன்னிரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, பிரசிடென்ட் ராஜ்யசபாவில் நியமிக்கிறாங்க. சரி, இதில் வந்து இது என்ன பவரில் வரும்? ஸோ கிட்டத்தட்ட நியர்லி ஒரு லெவன் பவர்ஸ் இருக்குது. யாருக்கு? பிரசிடென்ட்டுக்கு. அப்போ இந்த லெவன் பவர்ஸில் என்னென்ன பவர் சொல்லலாம்? எக்ஸிக்யூட்டிவ்னு ஒரு பவர் இருக்குது, லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு ஒரு பவர் இருக்குது, தென் வந்துட்டு விட்டோ பவர்ஸ் நிறைய இருக்குது, அப்புறம் ஃபினான்ஷியல் பவர் இருக்குது, ஜுடிஷியரி பவர் இருக்குது. ஸோ இதுமாரி லெவன் பவர்ஸ் இருக்குது டோட்டலாக பிரசிடென்ட்டுக்கு. இதில் என்ன பவரில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, so it is a legislative power அப்படின்னு சொல்லுவோம். சட்டமன்ற அதிகாரங்களில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேரை என்ன பண்ணலாம், ராஜ்யசபாவுக்கு பிரசிடென்ட்டை நியமனம் செய்யலாம். ஸோ இந்த லெஜிஸ்லேட்டிவ் பவருக்குள்ளே வேறு என்ன ஒரு கீழே வரும்னு பார்த்தோன்னா, ஒன்று நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்துவதற்கான அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு நாடாளுமன்றத்தில் எத்தனை முறைகள் வந்து குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தலாம் அப்படின்னா, ஆண்டினுடைய முதல் பட்ஜெட்டில், ஆக்சுவலாக பட்ஜெட் கிடையாது, நிதிநிலை அறிக்கை, முதல் நிதிநிலை அறிக்கையில் முதல் பட்ஜெட்டில் உரை நிகழ்த்தலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகள் முடிந்தும் ஒரு கட்சி மீண்டும் ஒரு பொது தேர்தல் முடிந்து புதிய கட்சி ஆட்சிக்கு வரும். அந்த ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு புதிய உரையை நிகழ்த்துவாங்க. அப்போது ஐந்து வருடங்களுக்கு வரக்கூடிய ஒரு தேர்தல் முடிந்து வரக்கூடிய ஆட்சி அமைப்பிலும் சரி, வருட வருடம் நடக்கக்கூடிய முதல் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரிலையும் குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்துவாங்க. அதே மாதிரி இந்த குடியரசுத் தலைவர் ஈரவையிலையும், அதாவது மக்களவை மற்றும் மாநிலவை ஈரவையும் முன்னிலையும் என்ன பண்ணணும், அந்த பட்ஜெட்டை சமர்ப்பிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்து அவருடைய லெஜிஸ்லேட்டிவ் பவரில் வரக்கூடியது. ஸோ கிட்டத்தட்ட மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உறுப்பினர் நியமனம் செய்யப்படுகின்றால் பன்னிரெண்டு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். ஓகே, ஓகே, அடுத்த ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சமயச்சார்பற்ற என்ற வார்த்தை நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனிஷியலி வந்து பிரியாமபிள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பிரியாமபிள் அப்படின்றது வார்த்தை அப்படின்றது முகப்புரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது முகப்புரை. இந்த முகப்புரை அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நபரால் ஏற்படுத்தப்பட்டது தான். கிட்டத்தட்ட நேருவினுடைய குறிக்கோள் தீர்மானம் தான் இன்றைய முகப்புரையாக நாம் அனைவரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த முகப்புரை அப்படின்ற பொறுத்த வரைக்கும் நிறைய வழக்கெல்லாம் இருக்குது. என்னென்ன வழக்கு சொல்லலாம்னா, ஒன்று பெருபாரி யூனியன் வழக்கு நம்ம சொல்லலாம் அறுபதுகளில். அப்புறம் வந்து கேசவானந்த பாரதி வழக்கு சொல்லலாம் எழுபத்தி மூணு. அப்புறமேட்டுக்கு வந்து எல்ஐசி வழக்கு. இந்த மூன்று வழக்குமே வந்து முகப்புரையானது இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதியா இல்லையா அப்படின்றது பல வழக்குகள் நமக்கு தெளிவுபடுத்திருப்பாங்க. இந்த கேசவானந்த பாரதி வழக்குல தான் என்ன சொல்லுவாங்க, அடிப்படை கட்டமைப்புனா என்ன, பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற விஷயங்கள் அதில் தான் சொல்லப்பட்டிருக்கும். பெருபாரி யூனியன்ல என்ன சொல்றாங்க, என்ன வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, முகப்புரையானது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதியே கிடையாது, it's a not a part of the Indian constitution அப்படின்னு சொல்றாங்க பெருபாரி யூனியன் வழக்கில் அறுபதுகளில். மீண்டும் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது வந்து ஒரு பகுதி தான், இந்திய அரசியலமைப்போட சேர்ந்த ஒரு பகுதி தான் முகப்புரை அப்படின்னு சொல்றாங்க எழுபத்தி மூணுல. மீண்டும் வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியா கேஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்றாங்க. பிரியாமபிள் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, it is integral part of the constitution அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. அப்போது மூணு விதமான விஷயங்கள் இருக்கு பிரியாமபிளை பொறுத்த வரைக்கும். ஒன்று மூணு விதமான வழக்கு, ஒன்று பெருபாரி யூனியன் வழக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா L I C of India cases. Okay, சரி, இந்த முகப்புரை என்பது இது முறை எத்தனை முறைகள் திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டிருக்கு. அது இந்த மூணு வார்த்தையை மட்டும் இணைச்சிருப்பாங்க, சோவர்ஜன், சோசியலிஸ்ட், செக்குலரிசம், இன்டெகிரிட்டி. அது மூணு வார்த்தை. எந்த சட்ட திருத்தம்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரி, செக்குலரிசம் அப்படின்றது மதச்சார்பற்றன்னு தான் பொருத்தம். சமயச்சார்பற்ற அல்லது மதச்சார்பற்ற அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். இப்போ மதச்சார்பற்ற அப்படின்ற விஷயத்த இந்தியாவில் ஒரு வார்த்தை, இந்த மதச்சார்பற்ற விஷயத்தை வந்து வலியுறுத்தக்கூடிய இந்தியாவின் ஒரே ஆவணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்மளுடைய குடியுரிமைன்னு சொல்லலாம். குடியுரிமை தான் மெயின் கான்செப்ட். இன்னொன்று நம்மளுடைய பாஸ்போர்ட். இந்த இரண்டு ஆவணங்களும் நம்மளுடைய மதச்சார்பற்றத்துக்கான ஒரு அடையாளமாக செயல்படுது. ஸோ இதை தாண்டி முகப்புரைகளுடைய கூடுதலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வார்த்தை இருக்கும். இது வந்து நம்ம அங்கேருந்து எடுத்திருப்போம். ஒன்று ஃப்ரெஞ்சிலேருந்து எடுத்திருப்போம், இன்னொன்று ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். இந்த லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்ற வார்த்தை, லிபர்ட்டி அப்படின்றது சுதந்திரம், ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்றது சகோதரத்துவம் சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். கூடுதலாக ஜஸ்டிஸ் அப்படின்ற வார்த்தையை நம்ம எடுத்திருப்போம். கிட்டத்தட்ட இது எல்லாமே ஒரு ஃப்ரெஞ்சு புரட்சி நடக்கும்போது நமக்கு வந்து கடுமையான ஒருத்தவங்களுக்கு தனிநபருடைய சுதந்திரம் அப்படின்றது பறிக்கப்பட்டிருக்கும். அந்த தனிநபர் சுதந்திரம் என்பது ஒரு மனிதனோட ரொம்ப முக்கியம். ஒரு வார் நடக்கும்போது ஒரு மனிதன் எவ்வாறு பாதிக்கப்படுகிறான் அப்படின்ற அந்த விஷயத்தை கருதி இந்த வார்த்தைகள் இணைக்கப்பட்டிருக்கும். ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்ற இந்த மூன்று வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்புறம் இதை தாண்டி வேற என்ன இந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஒரு அடையாள அட்டை அப்படின்றது குறிப்பிட்டிருப்பாங்க. இது ஒரு ஜாதகம் அப்படின்றது வர்ணிச்சிருப்பாங்க. நிறைய பேர் சொல்ல எர்னஸ்ட் பேர்கர் சொல்லியிருப்பாரு, பின்னாடி வந்து பல்கிவாலா தெரிவிச்சிருப்பார். நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களை தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம போனோம்னா பழைய பிரியாமபிளே கிட்டத்தட்ட ஒரு பெரிய, அது ஒரு ஷார்ட் ஃபார்மில் முடிக்கக்கூடிய டாபிக் தான். பட் பிரியாமபிள்லேருந்து என்ன கேள்வி வரும் அப்படின்னா, யாரனுடைய குறிக்கோள் தீர்மானம் தற்போதனுடைய இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையாக சேர்க்கப்பட்டிருக்கு என்றால் அது நேருவினுடைய குறிக்கோள் தீர்மானம் தற்போதனுடைய முகப்புரையாக சேர்க்கப்பட்டிருக்கு. இது ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். கூடுதலாக இந்திய அதாவது இந்த முகப்புரையானது இது இது நாள் வரை எத்தனை முறைகள் திருத்தப்பட்டிருக்கிற ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. எந்த திருத்தம் என்றால் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படின்ற விஷயம் சொல்லலாம். வேற இல்லைந்த கேள்விகள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, அந்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்ற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பிரியாமகளுடைய நமக்கு ஒரு தெரியக்கூடிய வார்த்தை. இதை தாண்டி மேஜராக வேறு எதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம இன்னையுடைய கொஸ்டின்ஸ். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கொஷின்ஸை பார்த்துருப்போம். பிளானிங் கமிஷன் பற்றி, தமிழ்நாடு பிளானிங் கமிஷனுடைய சேர்மன் யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதுமாதிரி தமிழ்நாடு ஒவ்வொரு வருஷத்தினுடைய ப்ரெசன்ட் வைஸ் சேர்மன் யார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் அப்புறம் தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் ஆக்டு, ஸோ அந்த G V K Rao committee, Balwant Rai Mehta committee, L M Singhvi committee, Ashok Mehta committee, இதையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஃபெக்ஷன் லா, கட்சி தாவல் தடை சட்டம் பத்தாவது அட்டவணையில் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, இது மீண்டும் ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டது. தொண்ணூத்தொன்னாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு, இதையும் பார்த்துருப்போம். தென் பிரசிடென்ட்டுடைய நாமினேட்டட் சீட்ஸு பன்னெண்டு சைட்ஸ் அப்படின்றத பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தை இணைக்கப்பட்டது இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் இது போன்ற ஒரு புதுமையான ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம என்ன பார்ப்போம், அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.